காலை தியானம் ஏப்ரல் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது கர்த்தரால் புகழப்படுவான். தன்னைத்தான் புகழ்கிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவன் உத்தமன். ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ஒரு சிறுவன் தன் கையில் ஒரு கொட்டாங்கச்சியை செய்யப்பட்ட சிறிய பிடில் போன்ற ஒன்றை வைத்து தெருவில் இசை இசைத்து கொண்டு பிச்சை வாங்கி வந்தான். ஒரு தலை சிறந்த இசை மேதை அதை கண்டார். அவன் அழைத்து கொண்டு தன் வீட்டிற்கு வந்தார். அந்த ஏழை சிறுவனை அந்த மேதை அளவில்லாமல் நேசித்து தன் மகனைப் போல் ஏற்றுக்கொண்டார். அவனுக்கு முறையாக சங்கீதம் கற்றுக் கொடுத்தார். அவனை விரைவில் இசை மேதையாக்கி விட்டார். தனக்கு பிரியமான சங்கீதத்தை அவன் முதலில் பாட வேண்டும் என்றும் அதன் பிறகு அவனுக்கு பிரியமான பாடல்களை பாடலாம் என்றும் கேட்டுக்கொண்டார். அந்த சிறுவன் வாலிபன் அவன் இசையை அரங்கேற்றம் செய்யும்படியாக வேலை வந்தது. பெரிய மண்டபத்தில் திரளான மக்கள் கூடியிருந்த பெரிய கூட்டத்தின் மத்தியில் இசை வாசித்த போது அனைத்து ஜனங்களும் மகிழ்ச்சியோடு ஆரவாரம் செய்தனர். ஒவ்வொருவரும் தங்களுக்கு பிரியமான பாடல்களை பாடும்படி அவனிடம் கேட்டபோது அவைகளை பாடி மக்களை பரவசப்படுத்தினான். மக்கள் அவனுக்கு ரூபாய் நோட்டுகளையும் விலையேறப்பெற்ற நகைகளையும் அன்பளிப்பாக கொடுத்து கொண்டாடினார்கள். திடீரென்று அவனது கண்கள் தூரத்திலிருந்து இசை மேதையை கண்டது. இசை மேதை துக்கத்தோடு தலைகுனிந்து இறக்க கண்டதும் வாலிபன் தன் தவறை உணர்ந்தான். ஜனங்களை பிரியப்படுத்தினேன், ஜனங்களின் புகழ்ச்சிக்காக பாடினேன், ஆனால் என் குருவான இசை மேதையை துக்கப்படுத்தி விட்டேனே என்று வருந்தி அவன் உடனே தன் குருவுக்கு பிரியமான பாடலை பாட ஆரம்பித்தான். மீண்டும் அதே பாடலை பாடிய போது அவனது குருவின் முகம் மலர்ந்தது. முடிவில் அந்த வாலிபன் எழுந்து சொன்னான், தெருவில் பிச்சைக்காரனாய் இருந்த போது என்னை நேசித்து என்னை சங்கீத மேதையாக்கின என் குருவின் முக மலர்ச்சியே எனக்கு பெரிய புகழ்ச்சி என்றான். தேவ ஜனமே, நீ மனுஷ புகழ்ச்சியை விரும்புகிறாயா அல்லது கர்த்தர் உன்னை புகழும்படி அவரை பிரியப்படுத்தி வாழ்கிறாயா? கர்த்தரோ உன் புகழ்ச்சியாக இருக்கட்டும். இயேசுவால் புகழப்படுவார்கள். பாவியாகிய ஸ்திரீ, ஏழை விதவை, ஆயக்காரர், நூற்றுக்கு அதிபதி. தேவ ஜனமே, நம் கிறிஸ்துவால் புகழப்பட்ட மாத்திரமல்ல, கிறிஸ்துவுக்கு புகழ்ச்சியா இருக்கவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கு மகிமை உண்டாக்குகிற வாழ்க்கையா இருக்கிறதா? நம் மூலம் தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறதா? பிதாவை உம்மை மகிமைப்படுத்தும் உமக்கு புகழ்ச்சியை கொண்டு வரவும் எங்களை பயன்படுத்தும் என்று மன்றாடி ஜெபிப்போம். என் அன்பா தேவனே, ராஜாதி ராஜன், உம்மை புகழுகிற பிள்ளைகளா நாங்கள் காணப்பட வேண்டும் அப்பா. உம்மை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளா நாங்கள் காணப்பட வேண்டும்ப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தாரும். வாசிக்கிற பிள்ளைகளுக்கு, கேட்கிற பிள்ளைகளுக்கும், தியானிக்கிற பிள்ளைகளுக்கும் இப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை தந்து ஒவ்வொரு கர்த்தாவே புகழுகிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.